உங்களோட சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து உங்ககிட்ட ஒரு சில கேள்விலாம் கேட்க சொல்லியிருக்காங்க. ஒவ்வொன்றா கேட்குறேன்.
கேள்வி.
மொதல் கேள்வி வந்து, மீனவ மக்களின் வாழ்வாதாரத்தை உயர்த்த உங்களின் செயல் திட்டங்கள் என்னென்னு கேட்டிருக்காங்க.
நான் வந்து இந்த தளத்துக்கு வந்தது மீனவ மக்களுடைய வாழ்வாதாரத்தை மட்டும் உயர்த்த இல்லை. முதல்ல இந்த வாழ்கிற மக்களுக்கான உரிமை அப்படிங்கிறது வந்து உயிர் மூச்சை விட முக்கியமானதுன்னு நினைக்கிறேன். நான் வந்து சின்ன வயசுலேருந்து வளர்ந்ததில் பார்த்தீங்கன்னா இந்த கடல் நம்மளோடது, கடற்கரை நம்மளோடது அப்படிதான் நாம் நமக்கு ஒரு பார்வை இருந்தது. ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேலே தான் தெரிய வருது, இதில் ஒரு வாடகைக்கு கூட இல்லாமல் சும்மா அந்த ஒத்திக்கு இப்போ வந்து தங்கிட்டு போவாங்க இல்லையா, ஒரு மரம் இருக்கும், அந்த மரத்து நிழலில் வந்து ஒரு பத்து நாள் குடிசை போட்டுட்டு தங்கிட்டு போயிட்டு இன்னொரு இடத்துக்கு போவாங்க. அந்த மாதிரி சூழ்நிலையில தான் அரசாங்கம் எங்களை நம்மளை வச்சிருக்கு அப்படிங்கிறது ஒரு கட்டத்துக்கு மேலே தான் தெரிய வருது. அப்போ உரிமையற்ற மக்கள், குறிப்பாக நில உரிமையற்ற மக்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மண்ணில் அகதி மாதிரி தான், சொந்த மண்ணிலே அகதி மாதிரி தான். அதனால தான் முதல்ல இந்த மக்களுக்கான உரிமையை பெறணும் அப்படிங்கிறது தான் என்னோட முதல் கட்டமான ஒரு ஒரு வேட்கையாக இருந்தது.
திட்டமா
அப்புறமா தான் அந்த ம சரி இந்த உரிமை பெற்றால் அதுலேருந்து அவங்களுடைய வாழ்வாதாரம், இது ரெண்டு தான். இப்போ கடல் மீதான கடற்கரை மீதான உரிமை உங்களுக்கு இருந்தால் மட்டும்தான் நீங்கள் அந்த கடலில் இருக்கக்கூடிய வாழ்வாதாரத்தை பெற முடியும். இப்போ ஒரு பன்னெண்டு நாட்டிக்கல் மைல் தான் நீங்கள் போகணும் அப்படின்னு நிர்ணயம் பண்ணுறது பேர் உரிமை. உரிமை மறுப்புன்னு வச்சுக்கோங்க. உரிமை மறுப்போ அல்லது உரிமை, அந்த உரிமை மறுப்பை நீங்கள் அந்த கேட்காம விட்டுட்டீங்க அப்படின்னா நான் பன்னெண்டு நாட்டிக்கல் மைலுக்கு மேலே போனால் தான் எனக்கான வாழ்வாதாரம்னா வாழ்வாதாரம் எல்லாம் போயிடும் இல்லையா? ஸோ உரிமை தான் முதல்ல. அதை மீட்டுக்கிறதுக்கான வேலைக்கு தான் நான் வந்தேன். இப்போ அதுக்காக தான் போராடி கொண்டு இருக்கிறேன். முதல்ல கடல் மீதான கடற்கரை மீதான உரிமைகளை மக்களுக்கு மீட்டு கொடுக்கணும். அதன் மூலமான வாழ்வாதாரத்தின் வாழ்வாதார ஒரு நெருக்கடியை உருவாக்காம பறந்துபட்டு அவங்க வந்து எப்படிலாம் அவங்களுடைய இது வந்து ஒரு கடல் வேட்டை, காடுகளில் போய் வேட்டையான மாதிரி கடலில் வேட்டையாடுறது தான் மீன்பிடி தொழில். அதை முறைப்படி அவங்க செய்வதற்கான எந்த தடையும் இல்லாமல் அவங்கள செய்ய வைக்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு வேலை தான் நான் பாராளுமன்றத்துக்கு போகணும்னு நினைச்சதுக்கான காரணம் என்னன்னா, அடிப்படையாகவே வாழ்ந்த மக்கள் தான் உரிமை இழந்த மக்களாக இருக்கிறாங்க. இன்னைக்கு ஆதித்தமிழ் குடிமக்கள், விவசாய பெருங்குடி மக்கள், இந்த மாதிரி ஒவ்வொருத்தராக எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஆரம்ப காலத்திலிருந்து இவங்க தான் அந்த மண்ணுக்கு சொந்தக்காரங்க, இவங்க தான் உழைத்து கொண்டிருக்கிறாங்க. ஆனால் இவங்களுக்கு தான் உரிமை இல்லாதவர்களாக இருக்கிறாங்க. இதெல்லாம் பேசுவதற்கு இதுக்கான ஒரு சட்டத்திட்டத்தை உருவாக்குற இடத்துக்கு போய் அதை நம்ம சரி செய்யணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த தளத்துக்கு வந்தேன். இதில் வெற்றி பெற்றேன் அப்படின்னா அதிகாரத்தோடு செய்வோம், இல்லை என்றால் அதிகாரத்திற்காக நம்ம அதுக்கான வேலையை செய்வோம்.
உங்ககிட்ட காசு இல்லைன்னு சொல்றீங்க, ஆனால் எப்படி கார் வந்துச்சுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இது ஒரு முக்கியமான கேள்வி கேட்கணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க.
ம் சரியான கேள்விதான். காசு இல்லை எப்படி கார் வந்துச்சு? கார் எங்கெங்க வந்துச்சு? அடுத்த கேள்வி நான் உங்களை கேட்குறேன், கார் எங்கேருந்து வந்துச்சு அப்படின்ட்டு. இன்னொன்று சொல்கிறேன், காசு இல்லை உங்கள்கிட்ட அப்படின்னா நான் என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு எளிய குடும்பத்தை சேர்ந்த ஒரு நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு மிடில் கிளாஸ்ன்னு சொல்லலாம், இன்னும் மிடில் கிளாஸ்க்கு கீழே உள்ள ஒரு எளிய குடும்பத்தை சேர்ந்த பிள்ளை தான், நான் மறுக்கல. ஆனால் சட்டத்திற்குட்பட்டு அதிகாரத்திற்குட்பட்டு என்னிடம் என்னவெல்லாம் சொத்துக்கள் இருக்கிறது, என்னெல்லாம் என்னட்ட காசு இருக்கு என்னன்னு நான் அதிகாரப்பூர்வமாகவே இந்திய தேர்தல் ஆணையத்துக்கு சமர்ப்பிச்சிருக்கேன். நான் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல என்ன கொடுத்துருக்கேன், இருபத்தி ஒண்ணுல என்ன கொடுத்துருக்கேன், இருபத்தி நாலுல என்ன கொடுத்துருக்கேன், எல்லாவற்றையும் நீங்க போய் பார்க்கலாம். ஒரு ஆண்டு ஒன்றுக்கு ஒரு மாசத்துக்குன்னு வச்சுக்கோங்க, ஒரு மாசத்துக்கு ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாயிலேருந்து இருபதாயிரம் ரூபாய் சம்பாதிக்க முடிகிற சூழலுக்கான வாய்ப்புகள், தொழில் வாய்ப்புகள் எங்கள்கிட்ட இருக்கு, இல்லாமல்லாம் இல்லை.
ஒரு மாதத்துக்கு குறைஞ்சது ஒரு பத்தாயிரம் ரூபா பதினஞ்சாயிரம் சம்பாதிக்க முடிய வழி கடலுக்கு போனால் இருக்குமா இருக்காதா? இப்போ எங் எங்கிட்ட காசே இல்லைங்க, ஏதாச்சும் நீங்கள் பண்ணி கொடுங்க, எங்க பார்த்து கொடுங்க அப்படின்னு நான் உங்கள்கிட்ட வந்து நான் எந்த இடத்துலையும் நிற்கவே இல்லை. யாருக்கிட்டையும் வந்து எனக்கு இது இல்லைங்க இதை கொஞ்சம் பண்ணி கொடுங்க, அது இல்லைங்க எனக்கு இதை கொஞ்சம் பண்ணி கொடுங்கன்னு நான் வந்து இந்த இந்த மாதிரியான ஒருத்தர்கிட்ட போய் எனக்கு இதை கொடுங்க போங்க வாங்கன்னு நான் நிற்கவே இல்லை. ஒரு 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 மாநில பொறுப்பாளராக இருக்கக்கூடிய ஒரு அரசியல் பிரமுகர், இன்னும் சொல்ல போனால் மக்கள் பிரச்சனைக்காக ஓடக்கூடிய ஒருத்தர், ஒரு அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி இரவு பத்தரை மணிக்கு ஒரு அழைப்பு வருது. சிபிசிஎல் நிறுவன போராட்ட குழு வந்து எனக்கு அழைக்கிறாங்க, இந்த மாதிரி வந்து காவல்துறை வந்து மிரட்டுறாங்க, உடனடியாக கிளம்பி வாங்க. என்கிட்ட வாகனம் இல்லை, நான் எப்படி அந்த இடத்துக்கு போய் நிற்கிறது? பத்தரை மணிக்கு நான் ஒரு வாடகை வாகனத்தை எடுத்துகிட்டு போக முடியுமா? அல்லது பத்தரை மணிக்கு ஒரு இருசக்கர வாகனத்தில் நான் என்னால் போக முடியுமா? என்கிட்ட வாகனம் இல்லை அப்படின்னா நான் அரசியலுக்கு வந்து ஐந்தாண்டு காலம் ஆகுது. அப்படி ஒரு நெருக்கடியில் இருந்தாலும் கூட யாராவது தெரிஞ்சவங்க, நண்பர்கள், தம்பி, அண்ணன்ட்டு அவங்கள்ட்ட வாகனத்தை எடுத்துகிட்டு போக வேண்டிய ஒரு நெருக்கடி சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கு. எத்தனை நாள் நான் பேருந்து நிலையத்தில் இந்த கேள்வி எழுப்புறவங்க எல்லாம் கூட வந்து பார்த்துருப்பாங்களா? எத்தனை நாள் இரவு நேரத்தில் இப்போ ஒரு கூட்டம் பத்து மணிக்கு நடக்கும், பத்து மணிக்கு முடியும்னு வச்சுக்கோங்க. பத்து மணிக்கு முடிஞ்சு இப்போ திருச்சி பக்கத்தில் ஒரு சின்ன கிராமத்தில் ஒரு கூட்டம், பத்து மணிக்கு அந்த கூட்டம் முடியுது. என்னை திருச்சி பேருந்து நிலையத்துக்கு பதினோரு மணிக்கு உணவெல்லாம் கொடுத்து அழைச்சிட்டு வருவாங்க. நானும் என் கணவர் மட்டும் ரெண்டு பேரும் பதினோரு மணிலேருந்து பதினொன்றரை மணி வரைக்கும் ஒரு நாள் திருச்சி பேருந்து நிலையத்தில் நிற்கிறோம். மொத்தமாக தொடர்ந்து, அதாவது ஒரே வாகனம் இல்லை, நாகப்பட்டினத்து ஒரே பேருந்து இல்லை அந்த நேரத்தில். நான் மாறி தஞ்சாவூருக்கு வந்து பன்னெண்டரை மணி ஒரு மணிக்கு நிற்கிறேன். ஒரு மணிக்கு திரும்ப பேருந்து ஏறி நாகப்பட்டினத்துக்கு வந்து இறங்குறேன். விடிய கிளம்புற மூன்றரை மணிக்கு வந்து இறங்குறேன். மூன்றரை மணிலேருந்து என் வீட்டுக்கு நான் வந்து ஒரு கிலோமீட்டர் தூரம் சுற்றி நடந்து வரணும். இந்த இரவு நேரத்தில் அப்படி நடந்து வரது என்ன பாதுகாப்பு இருக்குன்னு எது ஒன்றும் இல்லை. அப்படி இருந்தும் அப்படி தான் என்னுடைய என்னுடைய அரசியல் சூழல் போய்க்கொண்டு எளிமையாக ஒருத்தர் மேலே இது உண்மையா இது பொய்யா, ஏன்னா ஒரு ஒரு வார்த்தையை முன் வைக்கிறோம், அது அது எவ்வளோ பெரிய ஒரு தாக்கத்தை உண்டு பண்ணும். இது எதையுமே சிந்திக்காமல் ஒருத்தர் மீது வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு எவ்வளோ பெரிய கொடுமையானது அப்படிங்கிறது வந்து அந்த இடத்துல இருந்து பார்க்கும்போது தான் தெரியும். இப்போ ஒரு ஒரு மாற்று கட்சியாக இருந்தாலும் சரி, ஒரு சில பேர்லாம் ஒரு ஒரு சில பெண்களை வந்து எழுதும்போது நான் அவங்கள தனி அழைப்புக்கே போயிருக்கேன். அப்படிலாம் அவங்கள போய் எழுதாதீங்கப்பா, அரசியலாக அணுகுறீங்களா அணுகுங்க, அவங்கள இதை பேசுறீங்களா நீங்கள் போய் உங்கள் கருத்து தவறு, இதை பின்வாங்கு, இது சரியில்லை, இது எப்படி வந்து இதெல்லாம் வாதிடுங்க, நீங்கள் எப்படி இந்த கருத்தை நீங்கள் சொன்னீங்க, இதுக்கு விளக்கம் கொடுங்க அப்படின்னு வாதிடுங்க. அதாவது ஒருமையில் பேசுறது, அவங்கள அவதூறு பேசுறது, அவங்கள இன்னொருத்தரோட சம்மந்தப்படுத்தி பேசுறது, இந்த மாதிரிலாம் பேசாதீங்க. நான் பல பேர்கிட்ட நானே போய் என்னோட சில பேர் தெரிஞ்சவங்களா நண்பர்களாக இருக்கிறவங்கள்ட்ட கூட நான் போயிட்டு அழைப்படுத்தலாம் சொல்லியிருக்கேன், இது தவறு, இந்த மாதிரி சொல்லாதீங்க, இந்த வார்த்தையை பயன்படுத்தாதீங்க அப்படிலாம் நான் நிறைய பேருக்கு சொல்லியிருக்கேன். அந்த மாதிரி மாற்றுக் கட்சிக்காரவங்கள்ட்டையும் சொல்லியிருக்கேன். புரிதல் இல்லாமல் சில பேர் எழுதிடுவாங்க, அதை போயிட்டு நான் முதல்ல இந்த பதிவை எடுங்க அப்படின்னே சொல்லியிருக்கேன். இது அவங்கள காயப்படுத்தும், கண்டிப்பாக இது வந்து தவறு, நீங்கள் பண்ணியிருக்கவே கூடாது, இதை எடுங்க அப்படின்னு. அந்த மாதிரி ஒரு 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 இதை தான் நாம் எதிர்பார்க்குறோம். இவங்க ஒன்றுமே இல்லாதவங்களா இருக்கா, அப்போ ஒன்றுமே இல்லாதவங்க ஒன்றுமே இல்லாதவங்களாவே இருந்திருக்கணும் அப்படின்னா ஐயா ஸ்டாலின்லாம் அவரோட பேரெல்லாம் எப்படி தனி விமானத்தில் போக முடியும்? அவர் ஊர் சொத்தை கொள்ளையடிச்சு வச்சிருக்காரு. என்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு நகையில நான் நாலு பவுனை போய் விற்று கூட ஒரு கார் வாங்கலாம், அது வாங்கவே கூடாதுன்னு என்ன இருக்கா?
ஒரு ஒரு தேவை இருக்குல்ல, எனக்கான சுய தேவைன்னு விடுங்க, பொது தேவைன்னு ஒன்று இருக்குல்ல.
ம்.
எதுவுமே இல்லாமல் நீ இப்படி தான் இருக்கணும்னு ஒரு ஒரு கோட்பாட்டுக்குள்ளே அடைக்கவே கூடாது யாரையும். நாளைக்கே ஒரு தொழில் தொடங்கும், ஒரு சின்ன முதலீட்டில் ஒரு தொழில் தொடங்குவேன். ஒரு ஒரு இவங்க தான் என்ன எழுதுறாங்களே கருவாட்டுக்காரின்னு, கருவாடு விற்கிறது ஒன்றும் பெரிய கேவலமான வேலையெல்லாம் இல்லையே. கள்ளச்சாராயம் விற்கிறத விட, கஞ்சா விற்கிறத விட கருவாடு விற்கிறது கேவலமான தொழிலாங்க. கருவாட்டுக்காரி அப்படின்னு வந்து எழுதுறாங்க. இந்த கருவாடு இல்லாமல் சோறு இறங்குமா உனக்கு? நீ என்னைய கேட்கல, மொத்தம் பேரையும் கேட்குற, அது உனக்கு தெரியல. அவங்க சொல்கிற மாதிரி ஒரு ஒன்றுமே இல்லை, ஒரு ஒரு பாக்ஸில் அஞ்சு கிலோ மீன் வாங்கி ஒரு நாலு பே நாலு பேருக்கு கேட்குறாங்கன்னு அமுச்சு விட்டாலே அன்னைய நாள் வருமானம் ரெண்டாயிரம் ரூபா.
ம்.
அப்போ முப்பது நாளைக்கு அப்புறம் இதெல்லாம் வந்து அவங்களுக்கு நான் வந்து உங்கள்கிட்ட அதிகாரமான தகவல் இல்லாமல் ஒருத்தர் மீது தேவையற்ற குற்றச்சாட்டுகளை வைக்காதீங்க.
அறுபதாயிரம்.
வச்சிங்க அப்படின்னா உங்கள் மீது இப்போ நான் சட்ட நடவடிக்கை எடுக்கிறேன்னு கே வச்சுக்கோங்களேன், நான் திருப்பி இதே கார் எனக்கு வாங்கி கொடுங்கன்னு கேட்டால் உங்கள் நிலைமை என்ன ஆகும்?
திருவிடைமருதூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கதிராமங்கலம் ஓஎன்ஜிசி பிரச்சனைக்கு தீர்வு வேண்டும். உங்களின் பார்வையில் இதற்கான தீர்வு என்னன்னு கேட்டிருக்காங்க.
இல்லை, இப்போ நீங்கள் ஓஎன்ஜிசி அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் கதிராமங்கல போராட்டம் அப்படின்றதோட மட்டும் நம்ம நிறுத்த முடியாது. இப்போ என்னோட தொகுதிக்கு உட்பட்ட திருவிடைமருதூர் தொகுதியில் இப்படி ஒரு சிக்கல் இருக்குது அப்படி அதை மட்டும் அப்படி நம்ம பார்க்க முடியாது. நீங்கள் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஓஎன்ஜிசியில் இரநூத்தி ஐம்பதுக்கு மேற்பட்ட குழாய்களை பதிப்பதற்கான பதிச்சு பதிப்பதற்கான ரெண்டு தரப்பான வேலைகள் தான் ஓஎன்ஜிசி செஞ்சுட்டு. இப்போ என்ன அப்படின்னா நிறைய நாடுகள் எரிபொருளாக இந்த பெட்ரோலியம் இந்த மாதிரியான முறையை கைவிடுறாங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களே தெரியும், இந்தியாவில் அதிகப்படியான எலக்ட்ரிக்கல் வாகனங்கள் தான் இங்கே வந்துட்டு இருக்கு.
வந்துட்டு இருக்கு.
இந்த நேரத்துலையும் நம்ம இந்த ஆழ்துளை கிணறு போட்டு அது இன்னும் உள்ளே போய் பெட்ரோகெமிக்கலை எடுத்துகிட்டு வந்து அதுலேருந்து மறுபடியும் இந்த சிபிசிஎல் தரம் பிரித்து அதுலேருந்து விற்பனை செய்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு இந்திய அரசனுடைய துணை நிறுவனமாகவே செயல்படுது. இப்போ வெறும் கதிராமங்கலத்தில் மட்டும் இல்லாமல் சீர்காழியில் பழைய பாளையம் அதை சுற்றியுள்ள பகுதிகள், சீர்காழியை சுற்றி இருக்கக்கூடிய ராதாநல்லூர் வடகால் அதை சுற்றியுள்ள பகுதிகள், இப்போ கதிராமங்கலம் அதை சுற்றியுள்ள பகுதிகள், பூம்புகார்லையும் பல இடங்கள், இந்த மாதிரி நாலு சட்டமன்ற மயிலாடுதுறையில் உட்பட்ட பகுதி நாலு சட்டமன்ற தொகுதிகளையும் இந்த குழாயை வந்து அமைச்சு அவங்களுடைய ஓஎன்ஜிசி மூலமாக எண்ணெய்களை எடுத்துட்டு இருக்காங்க. இதுக்கு ஒரே தீர்வு என்ன அப்படின்னு நம்ம கேட்டோம் அப்படின்னா, இவங்க எடுக்கிற மொத்தமாக எடுக்கக்கூடிய எல்லாமே பார்த்தீங்கன்னா அரை மில்லியன் மெட்ரிக் டன் அளவு தான் எடுக்கிறாங்க.
ம்.
இங்கே சிபிசிஎல் நாகப்பட்டினத்தில் இருக்கிறது ஒரு மில்லியன் மெட்ரிக் டன்னாக பிரித்து எடுக்கலாம். ஆனால் மொத்தமாகவே நிலத்திலிருந்து கிடைப்பது பார்த்தீங்க அப்படின்னா அரை மில்லியன் மெட்ரிக் டன் தான். இப்போ அடுத்த கட்டமாக இந்திய ஒன்றிய அரசு என்ன பண்ணிருச்சு அப்படின்னா கடல்ல இருந்து எடுப்பதற்கான வேலையை செஞ்சு, அதுக்கு தான் இப்போ இந்த சாலைகள் விரிவாக்கம்லாம் நடக்குதுல்ல, அதுக்காக தான் நடக்குது.
போராடி.
அதில் கடல்ல பைப் லைன் குழாயை இறக்கி அதுலேருந்து ஆழ்துளை போட்டு எண்ணெய் கழிவுகளை எடுக்கிறதுக்கு தான் திட்டம் வச்சு தான் இந்த சிபிசிஎல் நிறுவனத்துடைய விரிவாக்கத்தையே பத்து மில்லியன் மெட்ரிக் டன்னா இப்போ மாற்றி வச்சிருக்காங்க.
ம்.
ஒட்டு மொத்தமாக என்ன அப்படின்னா, நீங்கள் நிலத்துல இருந்து இது இந்த மாதிரியான திரும்ப நிரப்பப்பட முடியாத கனிம வளங்களை நீங்கள் எடுக்கிறீங்க, எண்ணெய் வளங்களை எடுக்கிறீங்க அப்படின்னா ரீஃபில் எப்படி ஆகும்? இப்போ நீங்கள் எடுத்துக்கிட்டே இருக்கிறதுக்கு அது என்ன அப்படியே அல்ல அல்ல குறையாத ஒரு அமுத சுரபின்னு சொல்லுவாங்களா, அதுவா மணிமேகலையோட அச்சய பாத்திரமா? அப்படிலாம் ஒன்றும் இல்லை. நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா தீர்ந்து போகக்கூடிய ஒரு ஆற்றல் எரிசக்தி தான் அது. அப்போ அந்த தீர்ந்து போனால் எத்தனை எத்தனை காலத்துக்கு நீ எடுப்ப? அதுக்கு பிறகு வரக்கூடிய தலைமுறை அந்த இந்த இந்த வளம் இல்லாமல் என்ன செய்யும்? சரி, இப்போ உள்ள இப்போ நீங்கள் ஒரு தன் ஒரு விவசாய நிலத்தையே பாருங்க, உள்ள இருக்கிற தண்ணி வத்தி போச்சு அப்படின்னா நிலம் என்ன செய்யும்?
இந்த
பால் பாலா வெடிக்கும். இதே கடல்ல நடக்குமா நடக்காதா?
நடக்கும்.
இந்த கேள்வி நம்ம வைக்கிறோம். இதுக்கான பதில் ஓஎன்ஜிசி நிறுவனத்திடமோ அல்லது ஒரு தனியார் நிறுவனத்திடமோ இல்லை, அரசாங்கத்திடமோ இல்லை. இப்போ என்ன அப்படி கொடுமை அப்படின்னா, இப்பயுமே கடல்ல வழங்கப்பட்டிருக்க இந்த ஹைட்ரோ கார்பன் திட்டத்துல இருபத்தி ஏழு விழுக்காடு தான் ஓஎன்ஜிசி ஒப்பந்தம் பண்ணிருக்கு. மீதமுள்ள அத்தனையும் பார்த்தீங்க அப்படின்னா வேதாந்தா குழுமம் ஒப்பந்தம் பண்ணி தான் நாலரை லட்சம் ஹெக்டேர் கடல் பரப்பை வித்திருக்கிறாங்க இந்திய ஒன்றிய அரசு. யாரை கேட்டு வித்தீங்க? உங்க அப்பா வீட்டு சொத்தாது, யாரை கேட்டு விற்கிறீங்க? கடலோர பாதுகாவலர்களாக காலங்காலமாக வாழ்ந்து கொண்டிருக்கிற தொல்குடி கூட்டம் உங்க கடலோடி மக்கள் கூட்டம். ஒரு சின்ன கருத்து கேட்பு நடத்தல. உங்க இஷ்டத்துக்கு பன்னெண்டு நாட்டிக்கல் மைல் மாநில அரசினுடைய கட்டுப்பாடு என்றால், அப்ப மாநில அரசு திட்டமிட்டு மத்திய அரசும் ஐயா மோடியும் முதல்ல எடப்பாடியும் இப்ப ஸ்டாலின் எல்லாம் ஒன்னா உட்காந்து பேசி இந்த ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை கொடுப்பதற்கான வேலை தான். நான் ஏன் இப்ப ஸ்டாலினை சேர்த்துறேன் அப்படின்னா, கொடுக்கும்போது இருந்தவர் வந்து எடப்பாடி தான். ஆனா இவர் வந்து மூன்றாண்டு காலம் ஆகுது. நான் இங்க கொடுக்கப்பட்ட இந்த அனுமதியை ரத்து பண்றேன்னு ஒரே கையெழுத்துல முடிச்சுட்டு போலாம்ல, ஆனா பண்ணல அப்படின்னா அதுல இவங்களுக்கும் உடன்பாடு இருக்கு. ஒட்டுமொத்தமா இதுக்கான தீர்வு என்னவா இருக்குன்னா, இது என்னுடைய கடல் வளம், இது வந்து கடலுடைய இந்த சுற்றுச்சூழல் ஈகோ சிஸ்டத்தை மொத்தமா பாதிக்கும், அந்த இன்டர் டைடல் ஜோனே இருக்காம போயிடும், நில வெடிப்பு ஏற்படும். இந்த மாதிரியான விஷயத்தை முன்னிறுத்தி மொத்தம் முழுவதுமா இந்த ப்ராஜெக்டை நிறுத்தணும் அப்படின்னா அதிகாரம் தேவை. நம்ம வென்று வந்தோம் அப்படின்னா இதை எடுத்து சொல்லி பாராளுமன்றத்தில் பேசி இது போன்ற கடல் சூழியல்ல சட்டத்துக்கு புறம்பாகவோ அல்லது மக்களுக்கு எதிராகவோ இயற்கைக்கு எதிராகவோ இருக்கக்கூடிய தொழில் திட்டங்களை நிறுத்தணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு மசோதா கொண்டு வரணும் அல்லது சட்டம் கொண்டு வரணும் அப்படின்னா இதை பற்றி குறைஞ்சபட்சம் அங்கே பேசுறதுக்கு கூட ஆள் கிடையாது.
யாரும் பேச மாட்டாங்க. ஏன்னா கொண்டு வந்ததே அவங்க.
இப்போ நீங்கள் எல்லா நாடுகளும் பார்த்தீங்கன்னா வளர்ந்த நாடுகள்லாம் நிலக்கரி மூலமாக மின்சாரம் தயாரிக்கக்கூடிய திட்டத்தை முற்று முழுவதுமாக கைவிட்டுட்டாங்க. ஏன்னா அதனால பொல்யூஷன்ஸ் ஜாஸ்தி, வளங்கள் நிறைய கொள்ளை போகுது அப்படின்றதுனாலவே நிறைய எல்லா நாடுகளும் வளர்ந்த எல்லா நாடுகளும் கைவிட்டுருச்சு. ஆனால் இந்தியா போன்ற நாடுகள் வந்து இதை வச்சு தொங்கி கொண்டிருக்கு. சரி, இங்கே இருக்கக்கூடிய நிலக்கரி பேஸ் பண்ணி வரக்கூடிய மின்சாரத்தை இங்கே இருக்கிறவங்க தான் பயன்படுத்துறாங்கன்னா இல்லை. அப்போ வேறு நாடுகளுக்கு இங்கேன்னு போகுதுன்னா மற்ற நாடுகள் நம்மளை எப்படி பார்க்குது? இங்கே வச்சு என்ன வேணா பண்ணிக்கலாம்ப்பா, அந்த மக்கள் எதுவும் கேட்காது போராடாது வர, ஏன்னா இங்கே தான் வளம் இருக்கு, இவ்வளோதான் அவங்களோட பார்வை. அப்போ நம்மளை வந்து ஒரு பொம்மை நாடை மாதிரி தான் அவங்க நம்மளை பா ஒரு குப்பை நாடு மாதிரி நம்ம அவங்கள பா நம்மளை பார்க்குறாங்க. அதுலேருந்து ஒரு மாற்றம் வேணும் அப்படின்னா நமக்கான குறைஞ்சபட்சம் இதை பேசுவதற்கு நம்மள இருந்த ஒரு ஒரு குரல் இது வரைக்கும் வரலையே, அதை வர வைக்கணும் அப்படிங்கிறதுக்கான வேலை தான் அது. அது அடுத்த கட்ட நகர்வாக அது நிறுத்தப்படும்.
தமிழ்நாட்டில் நிறைய பிரச்சனை இருக்குது. உங்களுக்கு எது முக்கியமான பிரச்சனை தீர்க்கப்பட வேண்டியதாக இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
தமிழ்நாட்டில் இருக்கிற பெரிய பிரச்சனையே இந்த திராவிட மாடல் தான். பெரிய பிரச்சனை அதுதான் இப்போ.
ஓகே.
ஏன்னா எங்கே பார்த்தாலும் இன்னைக்கு கள்ளச்சாராயம், கஞ்சா, சமூக சீர்கேடுகள், சட்டம் ஒழுங்கு பாதிப்பு, எங்கே பார்த்தாலும் மது, போதை, இது வந்து ரொம்ப மோசமான சூழ்நிலைக்கு கொண்டு போயிட்டு ஒரு ப நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஒரு சர்வே ரிப்போர்ட் முந்தா நாள் தான் படித்தேன். அதிகமான கொலை வழக்குகளில் கொள்ளை வழக்குகளில் ஈடுபடக்கூடியவர்களுடைய வயதை ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா பதினேழு வயதுலேருந்து முப்பது வயதுக்குள்ளே இருக்குது. இவங்க எல்லாருமே சொல்கிற ஒரே காரணம் நான் போதையில் பண்ணிட்டேன் அப்படிங்கிறாங்க. இதுக்கான காரணம் என்ன அப்படின்னு மக்களே பதில் சொல்லட்டும்.
ஒரு பதினாலு வயசு பையனுக்கு எங்கிருந்து கஞ்சா கிடைக்குது? அப்போ எப் எப்படிப்பட்ட ஒரு சூழல் விட நடந்துட்டு இருக்கு பாருங்க. இது பெரும் பிரச்சனை. ரெண்டாவது வள சூறையாடல். கன்னியாகுமரியில் கன்னியாகுமரியான்னு இனிமே தெரியாத அளவிற்கு மலை கொள்ளையடித்து ஒரு நாளைக்கு அறநூறு லாரி போகுதான்.
வட்டி.
ஃபுல்லாக வண்டி ஃபுல்லாக கல்லை ஏற்றிக்கிட்டு அறநூறு வாகனம் போகுது. எத்தனை குவாரிகள் அனுமதியோடு, எத்தனை குவாரிகள் அனுமதியற்று நடக்குது. ஒரு போராட்டம், மக்கள் போராட்டம், பத்து நாளாக உண்ணாவிரதம் இருந்து உட்கார்ந்துருக்காங்க. ஆர்ப்பாட்டம் பண்ணலை, கோஷம் போடலை, எதுவுமே பண்ணல, உட்கார்ந்துருக்காங்க. ஒரு தனியார் இடத்துல ஒரு செட்டு போட்டு ஒரு மணி நேரத்தில் எட்நூறு போலீஸை கொண்டு வந்து இறக்கி அவங்கள மிரட்டுறாங்க.
ம்.
அனுமதி அற்று குவாரிகள் அங்கே செயல்பட்டு இருக்கு. அனுமதியே இல்லை, அவன் பாட்டுக்கு செயல்பட்டு இருக்கான். எந்த அதிகாரத்தில், இந்த அதிகார திமிரில் ஏன் இந்த காவல்துறை அங்கெல்லாம் போகாதா?
ம்.
ஊருக்கு ஊர், தெருவுக்கு தெரு, எந்த சாலையில் எந்த வீட்டில் கஞ்சா விற்கிறாங்கன்னு வரைக்கும் காவல்துறைக்கு தெரியும். ஏன் இன்னும் கைது பண்ணல?
ஒருவேளை
ஒரே நாளில் கைது பண்ணீங்க. கள்ளச்சாராயம் குடிச்சு செத்த வந்து இருபது பேர் செத்த அன்னைக்கு ஒரே நாள் சாயந்தரத்தில் எந்த சந்தில் வித்தான், எந்த இண்டில் வித்தான், எந்த பொந்தில் வித்தான் ஒரே நாளில் கைது பண்ணீங்க. அப்போல்லாம் எப்படி தெரியும் காவல்துறைக்கு?
ம்.
ஏன் அப்போ உளவு சொன்ன உளவுத்துறை இப்போ உளவு சொல்லாதா? எந்த தெருவில் விற்கிறாங்க, எங்கே விற்கிறாங்க? விற்கலைன்னா நீங்களே கூப்பிட்டு ஏன்டா விற்கலன்னு கேட்குறீங்க.
ம்.
இது அந்த நிலத்தை பிடுங்கிறது, வளத்தை கொள்ளையடிக்கிறது, குறிப்பாக இந்த திராவிட மாடல், இதுதான் தமிழ்நாட்டினுடைய பெரிய பிரச்சனை.